வணக்கம். கோவை விமான நிலையத்தில் நேற்று சரியாக 7:20 மணிக்கு சென்னையிலிருந்து கோவைக்கு வந்து விமானம் வருது. விமானத்தில் வந்த பயணிகள் எல்லாருமே வந்து வெளியே வந்துட்டாங்க. அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழித்து தான் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஜோடியாக விமான நிலையத்திலிருந்து பயணிகள் வெளியே வரக்கூடிய வழியில் வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போது அங்கு காத்திருந்த ஒரு இளம்பெண் ஒருவர் அனைவரது முன்னிலையிலும் என்ன திருமணம் செஞ்சுக்கிட்டு அவளோட ஹனிமூன் போயிட்டு வரியாடா பொம்பளை பொறுக்கி என ஆத்திரத்தில் பேசியபடியே ஓடி வருகிறார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத அந்த தம்பதி விரைந்து ஓடிச் சென்று தங்களுடைய காரில் அங்கிருந்து ஏறி சென்றார்கள். அதே வேளையில் அங்கிருந்த நபர் ஒருவர் ஆத்திரத்தில் கத்தியபடியே ஓடி வந்த அந்த இளம்பெண்ணின் கையை பிடித்து அவரை சமாதானம் செய்யவும் முயல்கிறார். மேலும் அந்த இளம்பெண்ணை அந்த ஜோடியுடன் நெருங்காத வகையில் அவர்களை தடுத்தும் நிறுத்துகிறார். அந்த பெண் ஓடிச் சென்று அவர்களை தடுக்க முயன்ற போது கூட அவர் அந்த இளம்பெண்ணின் கையை விடாமல் இறுக்கமாக பிடித்துக் கொள்கிறார். அவர் கையிலிருந்து அந்த பெண்ணால் தப்பிச் செல்ல முடியவில்லை. அந்த பெண் எவ்வளவோ முயன்றும் அவர் இறுக்கமாக அந்த பெண்ணை பிடித்து கொண்டிருக்கிறார். இதனால் அந்த ஜோடி உடனடியாக தங்களுடைய காரில் ஏறி வெளியே தப்பிச் செல்கிறார்கள். இதனால் ஆத்திரமடைந்த அந்த பெண் அவரது தன்னுடைய கையை இறுக்கமாக பிடித்து கொண்ட நபரின் கன்னத்திலேயே பலார் பலார் என அடிக்கிறார். மேலும் அவருடைய சட்டையை பிடித்தும் வாக்குவாதத்திலும் ஈடுபடுகிறார். நீ யார், எதற்காக என்னுடைய கையை பிடித்து தடுத்தாய் எனவும் அவரிடம் சண்டையும் இடுகிறார். இதனால் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலரோ அந்த இளம் பெண்ணை சமரசம் செய்ய முயல்கிறார். ஆனால் அந்த காவலரிடமும் காசு இருந்தால் நீங்கள் என்ன வேணும்னாலும் செய்வீங்களா என கேட்டு அந்த காவலரிடமும் அந்த இளம் பெண் வாக்குவாதம் செய்கிறார். காரில் ஏறி தப்பிச் சென்ற நபர் தனக்கு தெரியாமல் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு தற்போது எகிப்துக்கு ஹனிமூன் சென்று வந்துள்ளதாகவும் காவல்துறையில் நான் ஏற்கனவே வழக்கு பதிவு செய்துள்ளேன் எனவும் ஆத்திரத்தில் அந்த பெண் கூறியதுடன் இங்கிருந்தவர்களை பார்த்து இத்தனை பேர் நிற்கிறீர்களே, காரில் அவன் தப்பித்துச் செல்கிறானே, யாராவது அவனை பிடித்திருக்கலாமே எனவும் கூறியிருக்கிறார். மேலும் யாரும் ஏன் அவனை பிடிக்கவில்லை என கேள்வி கேட்டு அங்கு இருந்தவர்களையும் அவர் திட்டியிருக்கிறார். இளம் பெண்ணுடைய இந்த கதறலால் கோவை விமான நிலையமே பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்த அந்த பெண்ணோ தற்போது என்னை கண்டதுமே காரில் தப்பி ஓடும் நபர் ஒரு செல்வந்தரின் மகன் எனவும் கோவை ராஜா வீதியில் ராஜா ஸ்டோர்ஸ் கடை நடத்தி வருவதாகவும் அவர் கடையில் இருக்கும்போது இன்ஸ்டாகிராம் பயன்படுத்தி வந்தார். அப்போது எனக்கும் அவருக்கும் அறிமுகம் ஏற்பட்டது. அதன் பிறகு நாங்கள் இருவரும் காதலித்து வந்தோம். அதன் பிறகு நாங்கள் இருவரும் திருமணம் செய்தும் கொண்டோம். பின்னர் எங்கள் இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக நாங்கள் பிரிந்துவிட்டோம். ஆனால் மீண்டும் அவன் என்னை சமாதானப்படுத்தி தனியாக வீடு எடுத்து தன்னை தங்க வைத்ததாகவும் அதன் பின்னர் வீடியோ எடுத்து தன்னை மிரட்டி வந்ததாகவும் அந்த இளம்பெண் கூறியிருக்கிறார். அந்த இளம்பெண் தன்னுடைய கணவன் புது மனைவியோட ஹனிமூன் சென்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு தொடர்ந்து கால் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபோனும் எடுக்கலை, மெசேஜும் பண்ணியிருக்காங்க, எந்த விதமான ரிப்ளையும் வரல. இதனால் பொங்கி எழுந்த அந்த இளம்பெண் உடனடியாக காவல் நிலையத்துக்கு சென்று தொழிலதிபருடைய மகன் தனக்கு ஆசை வார்த்தை கூறி தன்னை திருமணம் செய்து தன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கி விட்டதாகவும் தற்போது வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு ஹனிமூன் சென்று விட்டதாகவும் புகார் அளிச்சிருக்காங்க. இதனால் போலீசார் அந்த தொழிலதிபரை அழைத்து விசாரணை செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸை அப்படியே கிடப்பிலையும் போட்டிருக்காங்க. இதனால் இதுக்கப்புறம் நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த பெண் நேரடியாகவே விமான நிலையத்துக்கு வந்து அந்த பையனோட வந்து வாக்குவாதத்திலும் ஈடுபட்டிருக்காங்க.
அந்த இளம்பெண் அந்த வாலிபருடைய நண்பர் மூலமாக அவர் எங்கே ஹனிமூன் போயிருக்காரு, எப்போ திரும்பி வருவார், எத்தனை மணிக்கு வருவார் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த பெண்ணால் ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு முன் ஜாக்கிரதையாக அந்த வாலிபரும் தன்னுடைய உறவினர் ஒருவரை அங்கே வர வச்சிருக்காரு. அவர் தான் வந்து அந்த இளம்பெண்ணை வந்து அவர்கிட்ட நெருங்க விடாமல் கையை பிடிச்சி தடுத்தும் நிறுத்தியிருக்காரு. இதனால் அந்த விமான நிலையத்திலிருந்து போகும்போது இளம்பெண் என்ன சொன்னாங்கன்னா, மேலும் அந்த இளம்பெண் என்ன சொன்னாங்கன்னா, அந்த வாலிபருடைய புது பெண்ணுக்கு என்னுடைய விவகாரம் எல்லாம் தெரியாது, தெரியாத அளவுக்கு அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதை வந்து மறைக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு என்னுடைய விவகாரம் எல்லாத்தையும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்து பிரச்சனை பண்ணேன். அந்த பெண் வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு பெண் வந்து கத்துறாங்க அப்படின்னு சொல்லி அவர் கண்டிப்பாக யோசிப்பா, நான் யார் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அவன் கணவன்கிட்ட கேட்பா. அப்போ என்னை பற்றின விவகாரம் எல்லாமே அந்த பொண்ணுக்கு தெரிய வரும். அந்த பெண்ணுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வேணுனே வந்து இங்கே வந்து பிரச்சனை பண்ணேன், எனக்கு கண்டிப்பாக நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பேட்டியும் கொடுத்துருக்காங்க. என்னுடைய காதலனுக்கு அவருடைய அப்பா வந்து ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஃப்ளாட் வாங்கி கொடுத்துருக்காரு. நான் இப்போ நேராக அங்கே போய் தான் வந்து பிரச்சனை பண்ண போகிறேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உறவினர்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக கீழமேடு போலீசார் வந்து விசாரிச்சுட்டு வராங்க. இது குறித்து அந்த வாலிபருடைய உறவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த விதமான திருமணமும் நடக்கலை, ரெண்டு பேரும் விரும்பியிருக்காங்க. ஆனால் அந்த பெண் வந்து இவர் தொழிலதிபருடைய மகன் என்பதால் பணம் பறிக்கும் நோக்கில் இந்த மாதிரி திட்டமிட்டு செய்கிறாங்க. திருமணம் செஞ்சதுக்காக எந்த விதமான ஆதாரமோ புகைப்படமோ இல்லை. இந்த பெண் வேணுமென்னே வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டியிருக்காங்க.